ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாம் இது வரைக்கும் இந்த ட்ராமாவில் என்ன பார்த்துருந்தோம் அப்படின்னா வந்து ஜெனியும் ராமும் கிஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுங்கிறத வாங்க நாம் இப்போ பார்க்கலாம். ஜெனி வந்து ட்ரிங்க் பண்ணதுனால கண்டபடி உளறிட்டு இருக்கா. உடனே வந்து ராம், நீ ஏன் இவ்வளோ ஹனம் குடிச்ச அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே, நீ யார், உடனே எனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி ஜெனி கேட்கா குடி போதையில். உடனே வந்து ராம் சொல்கிறான், நான் தான் ராம் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே ஜெனியும் வந்து மூஞ்செல்லாம் ராம் மூஞ்செல்லாம் தொட்டு பார்த்துட்டு, இல்லை இல்லை நீ அவனாக இருக்க முடியாது, அவன் எப்போதுமே என் பக்கத்துலேயே இருக்க மாட்டானே அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே, இல்லை இல்லை இப்போ உன் பக்கத்தில் தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். ஜெனி ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுகுறத பார்த்த உடனே, நீ வந்து என்னோடய இதயத்தையே உடச்சிட்ட அப்படின்னு சொல்லி அவன் சொல்கிறத கேட்ட ஜெனியும் கிஸ் பண்ணுறான். ராமும் சேர்ந்து கிஸ் பண்ணுறான். அதுக்கப்புறம் ராமை லவ் பண்ணுறியா அப்படின்னு சொல்லி கேட்கா. அதெல்லாம் இப்போ மேட்ரே கிடையாது, ஜியாங் திரும்பி வந்துட்டா, அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துட்டாங்க, ரொம்பவே நல்ல ஹாப்பி எண்டிங் அப்படின்னு சொல்லி ரொம்பவே கஷ்டத்தோட ஜெனி சொல்கிறா. அதுக்கப்புறம் அவன் அன்னைக்கு கூட ஒரு பாட்டு பாடினானே, அது அவங்களோட பாட்டு தெரியுமா, நான் வந்து ஃபஸ்ட்லேருந்தே அவங்கக்குள்ள கதையில் கிடையாது அப்படின்னு சொல்லி ரொம்பவே அழுவுறா. உடனே ஹீரோயின் சொல்கிறா, நான் இருக்கேன், நான் உனக்காண்டி எப்போதும் இருப்பேன், அழாத அப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்துகிறா. இந்த சைடு வந்து ராம் குளிச்சுக்கிட்டு இருக்கான். நீங்கள் எல்லாரையும் நினச்சிருப்பீங்களே ஜெனியும் ராமும் கிஸ் பண்ணது கனவு, நான் தான் கிடையாது, உண்மையிலே நடந்தது தான். உடனே வந்து ராம் இந்த சைடு ஜெனி வந்து எல்லாரும் உங்களை போலவா அவங்கவுங்க சோல்மேட்டை சீக்கிரமாகவே கண்டுபிடிச்சி சீக்கிரமாகவே லவ் பண்ணுறதெல்லாம் நடக்குமா, எல்லாருக்கும் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி சொல்கிறா. உடனே ஹீரோயினுக்கு ஹீரோ நினப்பாவே இருந்தோன்னே ஃபோன் பண்ணுறான். ஆனால் ஃபோன் வந்து சுவிட்ச் ஆஃப்னு காட்டுது. உடனே கசனுக்கு ஃபோன் பண்ணி என்னாச்சு உன் பாஸுக்கு அப்படின்னு கேட்ட உடனே, அவர் கண்டிஷன் ரொம்பவே மோசமாக இருக்குது, நீ வர்றது ரொம்பவே நல்லாயிருக்கும் அப்படின்ன உடனே ஹீரோயின் அறக்க பறக்க ஓடுறாங்க. கசின் சொல்கிறத தான் காமிக்காங்க, அவருக்கு ரொம்பவே ஃபீவராக இருக்குது, நீ கிளம்பி ஃபாஸ்ட்டாக வா அப்படின்ன உடனே ஹீரோயினும் டாக்ஸியெல்லாம் நிறுத்தி பார்க்காங்க. ஒரு டாக்ஸி இல்லைன்னா உடனே சைக்கிளை எடுத்துகிட்டு போகிறாங்க. ஹீரோயின் வந்து ஹாஸ்பிட்டலில் போய் கதவு தட்டுறாங்க. இல்லை இல்லை இங்கே யாரும் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு டாக்டர் போயிடுறாங்க. அப்போ வந்து டாக்டர் குயின் வந்து ஹீரோயின் வா நான் உன்னை கூப்பிட்டு போகிறேன்னு சொல்லி கூப்பிட்டு போகிறா. உடனே ஹீரோயின் டாக்டர் குயின்ட்டு என்னாச்சு ரொம்பவே சீரியஸாக அப்படின்னு சொல்லி கேட்கா. உடனே வந்து நீயே வந்து மனசை தயார்படுத்திட்டு உள்ளே போய் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கா. கசின் வந்து கதை கதையாக எடுத்து அளந்து விட்றான், அப்படி ஆகிட்டு இப்படி ஆகிட்டுன்னு. உடனே ஹீரோயின் கண்ணெல்லாம் கலங்கி அழுறாங்க. உடனே வந்து ஹீரோ எந்திரிச்சு நீ அழாத நான் நல்லா தான் இருக்கேன் அப்படின்ன உடனே ஹீரோயின் அப்படின்னா என்ன நடக்குது இங்கே அப்படின்னு சொல்லி கசனை பார்த்து கத்துனோடனே, சரி சரி நீங்கள் ரெண்டு பேரும் என்ஜாய் பண்ணுங்கள் நைட்டை அப்படின்னு சொல்லிட்டு அவன் கிளம்பிடுறான்.
எல்லாம் நடிப்பு தான், ஹீரோயினை வர வைக்கிறதுக்காண்டி ஹீரோ செஞ்ச பிளான் தான். ஹீரோயின் வந்து எல்லாமே ஆக்டிங்கா அப்படின்னு சொல்லி கோச்சிட்டு திரும்பி உட்காந்தோடனே ஹீரோ சாரி சாரி என்னைய மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே ஹீரோயின் எனக்கும் மிஸ்டர் சங்கனுக்கும் நடுவில் ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொன்ன உடனே எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி ஹீரோ சொல்கிறத கேட்டோடனே ஹீரோயின் எல்லாரும் சேர்ந்து என்னை எவ்வளோ பயமுறுத்துறாங்கன்னு உனக்கு தெரியுமா, டாக்டர் குயின் கூடயா அப்படின்னு சொல்லி சொல்கிறா. உடனே ஹீரோ சொல்கிறான், இல்லை நீ தான் மெசேஜ் எதுக்குமே ரிப்ளை பண்ணாததுனால எப்படியாவது நீ வந்து என்னைய பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி தான் இப்படிலாம் நடித்தேன், சாரி சாரி, நீ வந்து இந்த மாதிரிலாம் அழாத, எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி ஹீரோ சொல்கிறான். ஹீரோயின் உனக்கு உண்மையிலே வந்து ஏதாவது வைரஸ் அட்டாக் ஆகிட்டா அப்படின்னு சொன்னோடனே ஹீரோவும் ஆமாம் ஆமாம் ஒரே ஒரு வைரஸ் என்னது அப்படின்ன உடனே அது வேற ஒன்றும் இல்லை காதல் வலி தான் அப்படின்ன உடனே ஹீரோயின் வந்து ஹீரோவை செல்லமாக அடிக்கா. அதுக்கப்புறம் வேறு என்னங்க, ரெண்டு பேரும் ரொமான்ஸ் தான் பண்ணுறாங்க. இந்த சைடு வந்து கசின் காதை கதவுல வச்சு ஒட்டு கேட்டுட்டு இருக்கான். அதுக்கப்புறம் டாக்டர் குயின் அவனை வா வா நம்ம போகலான்னு சொல்லி கூப்பிட்டு போகிறாங்க. ஹீரோயின் வந்து கசினுக்கு பர்த்டே பார்ட்டிக்கு வந்து கார்டு கொடுத்துட்டு போயிருப்பாளா, நீ செலவழிச்சிக்கோ அப்படின்ன உடனே கசின் வந்து ஹீரோயின்டே கொடுத்துட்டு பாஸ் வந்து எனக்கு வந்து செலவழிச்சிட்டாரு நீ ஏன் வச்சுக்கோ அப்படின்ன உடனே அப்போனா நீ வந்து காசே யூஸ் பண்ணலையா அப்படின்னு, இல்லை இல்லை கொஞ்சோண்டு யூஸ் பண்ணேன் அப்படின்னு சொல்லி கசின் சொல்கிறான். என்னது அது கொஞ்சோண்டு அப்படின்னு ஹீரோயின் கேட்ட உடனே புது சைக்கிள் வாங்க தான் அப்படின்னோடனே என்னது புது சைக்கிளா அப்படின்னு சொல்லி ஹீரோயின் கேட்காங்க. ஆமாம் ஆமாம் ஹீரோ வந்து அன்னைக்கு என் சைக்கிளை உடச்சிட்டாரு, அதனால் அவரே அதுக்கும் சேர்த்து துட்டு தந்துட்டாரு, நான் அதனால் புதுசு வாங்க போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். ஏன் ஹீரோ உடைச்சான் அப்படின்னு சொல்லி ஹீரோயின் வந்து தெரியாமல் கேட்ட உடனே அன்னைக்கு வந்து நியூ இயரோட ஈவினிங்கில் வந்து நீ என்னமோ சொல்லியிருந்தியாமே உன் கூட ரைட் போகணும் அப்படின்னதுனால அவருக்கு வந்து சைக்கிள் ஓட்டவே தெரியாது, உனக்காண்டி தான் கற்றுக்கிட்டாரு, பாவம் நிறைய தடவை விழுந்து விழுந்து எந்திரிச்சு கற்றுக்கிட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறான். சொன்னது மட்டும் இல்லாமல் ஃபோட்டோ அந்த வீடியோவே எடுத்து காமிக்கான். அதை பார்த்துட்டு ஹீரோயின் ரொம்பவே ஹீரோ மேலே இம்ப்ரெஸ் ஆயிடுறாங்க. அடுத்த நாள் காலையிலேயே ரெண்டு பேரும் ஹீரோவும் ஹீரோயினும் அழகாக சைக்கிள் ஓட்டுறாங்க. ஓ சைக்கிள் ஓட்டிகிட்டே ஹீரோயின் சொல்கிறாங்க, நான் உன்கிட்ட எப்போமாவது I love யூன்னு சொல்லியிருக்கேனா அப்படின்னோடனே ஹீரோ சொல்கிறான், இந்த இப்போ சொல்லிட்டியே அப்படின்னு சொன்ன உடனே ஹீரோயினும் I love you அப்படின்னோடனே என்னது என்னது திருப்பி சொல்லு சத்தமாக சொல்லு அப்படின்னு சொல்லி ஹீரோ சொல்லிகிட்டே போகிறான். அதெல்லாம் திருப்பி சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டுருக்கா. ஹீரோயின் வந்து சீக்கிரமே ரெடி ஆகிட்டு ஹீரோ கதவை தட்டி பார்க்காங்க. ஒரு சவுண்டு இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போய் பார்க்காங்க. பார்த்தா ஹீரோ அப்போ தான் குளிச்சுட்டு வந்திருக்கா. அதை பார்த்தா ஹீரோயின் திரும்பி நின்றுட்டு நீ ஏன் வந்து அரையும் குறையுமா நிற்க அப்படின்னு கேட்ட உடனே ஹீரோ வந்து ட்ரெஸ்ஸை மாற்றிக்கிட்டே நான் ட்ரெஸ்ஸு போடுறதுக்குள்ளே நீ வந்தால் நான் என்ன செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி கேட்குறான். உடனே ஹீரோயின் சரி சரி ட்ரெஸ்ஸை ஃபஸ்ட்டு மாற்று அப்படின்னு சொல்லி சொல்கிறா. ஹீரோ வந்து பின்னாலேருந்து ஹக் பண்ணிக்கிறான். உடனே ஹீரோயினும் வந்து சிரிச்சுட்டே நீ ரொம்பவே அழகான ஸ்மெல்லாக இருக்க அப்படின்ன உடனே என்னது உனக்கு இந்த ஸ்மெல் வேணுமா அப்படின்னு, என்னது ஸ்மெல்லா அப்படின்ன உடனே இல்லைப்பா என்னோடய பாடி வாசை தான் கேட்டேன் அப்படின்னு சொல்கிறான். இல்லை இல்லை அப்படின்னு ஹீரோயின் சொல்லிட்டு, நீ வந்து உன்னோட லாக்கு பாஸ்வேர்டை மாற்றிருப்பா, இல்லைன்னா நான் திரும்பி வந்தோடனே நீ வேறு ஏதாவது சுச்சுவேஷனில் இருந்தால் என்ன செய்ய அப்படின்னு சொல்லி ஹீரோயின் கேட்காங்க. உடனே வந்து ஹீரோவும் ஹீரோயின் கையை பிடிச்சிக்கிட்டு, நம்ம ரெண்டு பேருக்கு நடுவில் இந்த ரெண்டே ரெண்டு கதவு தான் இருக்குது, ஆனால் அந்த கதவு ரொம்பவே வந்து நம்ம ரெண்டு பேருக்குள்ளே தடையாகவே இருக்குது. நீ எப்போ எந்த மூடில் இருப்பேன்னு எனக்கு தெரியாது. நீ வந்து கோவமாக இருந்தாலும் என்னன்னாலும் சரி, நீ என்னைய வந்து கத்துறதுக்கு எல்லாத்துக்குமே உனக்கு ரைட்ஸ் இருக்குது. அப்போ நீ வந்து கோவமாக இருக்கையில நான் கண்டிப்பாக உன் பக்கத்தில் இருந்து உன்னை சியரப் பண்ணுவேன். நீ எல்லா கஷ்டத்தையும் ஓவர் கம் பண்ணி வர எப்போதும் உன் கூட இருப்பேன் அப்படின்னு சொல்லி ஹீரோ சொல்கிறான். ஹீரோயின் சரி சரி என்னோட டோரோட பாஸ்வேர்டை வந்து உன் பர்த்டேவாகவே நான் வச்சுக்கிறேன், ஆனால் வந்து நீ வர்றதுக்கு முன்னாடி என்கிட்ட சொல்லியிருப்பா அப்படின்னு சொல்லி ஹீரோயின் சொல்லிகிட்டு இருக்கும்போது ஜெனி கத்துற சவுண்டு கேட்குது. உடனே ஹீரோ ஹீரோயினும் ஓடி போய் பார்க்காங்க. உடனே ஜெனி சொல்ல, நான் ஒன்றும் உங்களை டிஸ்டர்ப் பண்ணிடலையே அப்படின்னா உடனே ஹீரோயின் அப்படிலாம் ஒன்றில் என்னாச்சுன்னு கேட்டோன்னே தெரியாமல் வந்து காலை இடிச்சிட்டு அப்படின்னு சொல்லி சொல்கிறா. உடனே ஹீரோயின் சொல்கிறா, நீ நேற்றுக்கு நைட்டே வந்து ரொம்ப லேட்டாக தானே வந்த, நீ தூங்கவே இல்லையே, இப்போ தூங்கு, ஏன் எந்திரிச்ச அப்படின்னு கேட்டோடனே, இல்லை இல்லை எனக்கு வேலை இருக்குப்பா, ஹோட்டலில் கூப்பிட்றாங்க, என்னை பற்றி கவலைப்படாதீங்க, நான் நல்லா தான் இருக்கேன், நான் வந்து வேலைக்கு போகணும், இந்த பிரேக்ஃபாஸ்ட் மட்டும் எடுத்துகிட்டு போயிடுறேன் அப்படின்னு சொல்லி போகிறா. உடனே ஹீரோயின் சொல்கிறா, ஏதாவது தேவைன்னா என்னை கூப்பிடு அப்படின்னு சொன்ன உடனே ஜெனியும் சரின்னு சொல்லி போயிடுறா. ஹீரோ சொல்கிறா, நேற்றுக்கு நைட் ஃபுல்லாக ரொம்பவே கவலையாக இருந்திருப்பாள் அப்படின்ன உடனே ஹீரோயின் சொல்கிறா, ஜெனி முன்னாடி ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருந்தா அது ஃபெயில் ஆன உடனே எப்படியும் இப்போ ஓவர் கம் பண்ணி வரலையா, அதே மாதிரி இதையும் ஓவர் கம் பண்ணி வந்துடுவா. ஆனால் வந்து அவள் ரொம்பவே ராமை வந்து லவ் பண்ணுறா, அதனால் வந்து அவளால் வெளில வர முடியுமானே தெரியலையே அப்படின்னு சொல்லி சொல்கிறா. உடனே ஹீரோயின் கோவம் வந்துட்டு, ராமுக்கு எதுவுமே இவ மேலே ஃபீலிங்ஸ் இல்லை அப்படின்னா இவளை விட்டு தள்ளி இருக்க வேண்டியதானே. ஹீரோ சொல்கிறான், சரி சரி நான் அவன்கிட்ட சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஹக் பண்ணிகிட்டே நிற்காங்க. ஜெனி வந்து கீழே நடந்து போவேல வந்து நம்ம வந்து ஹாப்பியாக இருக்கிற மாரி நடிக்கவா செய்யணும், அப்போ தான் வந்து ஹீரோயின் ஹாப்பியாக இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டே போயிட்டுருக்கா. ஹாஸ்பிட்டலில் தான் காமிக்காங்க. ஹீரோ ஹீரோ ஃப்ரெண்ட்ஸு எல்லோரும் நிற்காங்க, கசின் எல்லோரும் நிற்கையில் வந்து இந்த ஹாஸ்பிட்டலோட டைரக்டர் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு, ஒரு பேஷண்ட்டோட நிலமை ரொம்பவே கிரிட்டிக்கலாக இருக்குது, இன்றைக்கி நம்ம வந்து சர்ஜரி பண்ணணும், அதனால் எல்லாருமே ரெடியாகுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோவோட ஃப்ரெண்டை பார்த்து ரொம்பவே ஒரு மாதிரி இருக்குது, அதனால் நீ வந்து லீவ் எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாரு. உடனே வந்து ஃப்ரெண்டும் thank you doctor அப்படின்னு சொல்லி சொல்கிறான். ஃப்ரெண்டு வந்து ஹீரோவை பார்த்து சொல்லிக்கிட்டு இருக்கான், என்னோடய லிமிட்டை தாண்டி வந்து நான் வந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன், ஃபுல் நைட் ஷிஃப்ட்டும் எனக்கு தான்ப்பா கொடுக்காங்க, ரொம்பவே முடியல அப்படின்னு சொல்லி டயர்டாக ஃபீல் பண்ணி பேசிகிட்டு இருக்கான். ஹீரோவும் பாவம் தான் நீ, உன்னை யாரும் சபிச்சிருக்கான்னு நினைக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்கான். அப்போ வந்து கசன் வந்து ஹீரோ மூஞ்ச பார்த்துட்டு டா அப்படி மூஞ்ச கீழே கவுத்துட்டு போகிறான். என்ன என்ன வித்தியாசமாக போய்கிட்டு இருக்க என்ன அப்படின்னு சொல்லி ஹீரோ கசனை பார்த்து கேட்கான்.
நான் வந்து ஒரு பேஷண்ட்டை போய் நீங்கள் இதுதான் சாப்பிட்ணும், அதெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னேன். ஆனால் அவங்க எல்லாருமே சேர்ந்து குடும்பமாக சேர்ந்து என்னைய முறைக்காங்க, நான் சொல்கிறதையே கேட்க மாட்டேக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறான். உடனே வந்து ஹீரோ சொல்கிறான், நீ டாக்டர் ஆகிட்டுருக்க, நீ தான் வந்து சொல்லணும், நீ சொல்கிறது எல்லோரும் கேட்குற மாதிரி நீ சொல்லணும் அப்படின்னு சொல்கிறது கேட்டால் கசின் அப்படியா அப்படின்னு சொல்லி தொங்கிடுறான். மூஞ்சி தொங்க போட்ட உடனே ஃப்ரெண்டு சரி சரி வா வா எப்படி பேசுகிறேன்னு நான் உனக்கு சொல்லித்தரேன் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிறான். இந்த சைடு ஹீரோயின் ஆஃபீஸில் வந்து ஹீரோயின் வந்து ஸ்கார்ஃபை கொண்டு மிஸ்டர் சங்கன்ட்டு இல்லை எனக்கு வேண்டாம், எனக்கு வந்து எல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லை நான் உங்கள் அன்னைக்கு உங்கள் கர்ச்சீஃபை வந்து டேமேஜ் பண்ணோம்ல, அதனால் வந்து இதை வச்சுக்கோங்க அப்படின்னா, இல்லை வேண்டாம் சார், இது ரொம்பவே காஸ்ட்லி அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுறா. மிஸ்டர் சங்கன் வந்து ஸ்கார்ஃபை பார்த்துட்டு நீ ஏன் வந்து இதை எடுத்துக்கிற மாட்டேங்கிற அப்படின்னு சொல்லி கவலையாக உட்காந்துருக்காரு. இந்த சைடு வந்து கவிதா பொண்ணு, மிஸ்டர் சங்கன், ஹீரோயின் மூணு பேரும் வந்து கேஸை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. உடனே ஆனால் வந்து கவிதா பொண்ணு கவனிக்காமையே இருக்குது, என்னாச்சு அப்படின்னு சொல்லி மிஸ்டர் சங்கன் கேட்ட உடனே நம்ம இந்த கேஸை ஜெயிச்சாலும் நான் அவங்களுக்கு வந்து காசு கொடுக்க வேண்டியதாக இருக்குமா அப்படின்னு சொல்லி கவலையாக கேட்கா. ஹீரோயின் சொல்கிறாங்க, பெரிய லாயர், இந்த டவுன்லேயே வந்து பெரிய பெஸ்ட்டான லாயர் மிஸ்டர் சங்கன் தான், அவர்கிட்ட இந்த கேஸ் ஒப்படைக்கப்பட்டிருக்கா அப்படின்னா கன்ஃபார்மாக ஜெயிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மிஸ்டர் சங்கனும் சமாதானப்படுத்துகிற விதமாக ஒரு பையன் ஆல்ரெடி இறந்துருப்பான்னு தெரியுமா, அந்த லோன் ஆன்லைன் லோன் விஷயமா, அந்த பையனோட டெத்து டெத்தோட விஷயத்தெல்லாம் செல்ஃபோனில் எடுத்து காமிச்சு நீ வந்து நிறைய பேருக்கு எடுத்துக்காட்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி என்கரேஜ் பண்ணுறாரு. அப்போந்தான் வந்து கவிதாவுக்கு நிம்மதியே வருது. சரி நான் கன்ஃபார்மாக வாரேன், நான் வந்து கண்டிப்பாக வந்து நம்ம ஜெயிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினும் வருவாங்களா நம்ம கூட கோர்ட்டுக்கு அப்படின்னு சொல்லி கேட்கா. அதுக்கு வந்து மிஸ்டர் சங்கன் அமைதியாகவே இருந்துடுறாரு. சரின்னு சொல்லி கவிதா போயிடுறா. உடனே ஹீரோயின் நானும் உங்கள் கூட கோர்ட்டுக்கு வரட்டா மிஸ்டர் சங்கன் சொல்லி கேட்கா. இல்லை வர முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாரு. ஹீரோயினும் சரி சரி அப்படின்னு சொன்னோடனே மிஸ்டர் சங்கனுக்கு மனசே கேட்கல. நீ வந்து இந்த கேஸுக்கு கன்ஃபார்மாக வந்து கோர்ட்டுக்கு வரணும்னு ஆசைப்பட்றியா அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே, ஆமாம் இது என்னோடய ஃபஸ்ட்டு கேஸு, நான் இருந்தால் நல்லாயிருக்குன்னு சொல்லி நினைக்கேன், கண்டிப்பாக ஜெயிக்கிற கூட்டணியில் நான் இருக்கணும்னு ஆசைப்பட்றேன், ஏன்னா இது என்னோடய கேஸு அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே கண்டிப்பாக நம்ம வின் பண்ணிடுவோம் நீ நினைக்கியா அப்படின்னு சொல்லி மிஸ்டர் சங்கன் கேட்டதுக்கு கன்ஃபார்மாக நம்ம தான் வின் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி ஹீரோயின் சொல்கிறா. அதுக்கப்புறம் மிஸ்டர் சங்கன் எல்லாத்தையும் கூட்டி வச்சு மீட்டிங் நடத்துகிறாரு. அப்போ வந்து அவரே சொல்லிடுறாரு, ஹீரோயினும் இந்த கேஸுக்கு வந்து வர்றாங்க அப்படின்னோடனே எல்லாரும் ஆ சூப்பர் சூப்பர் அப்படின்னு சொல்லி ஹீரோயினை பாராட்டுறாங்க. பிங்கி வந்து ஹீரோயின்ட்ட சொல்கிறா, இது வந்து மிஸ்டர் சங்கனோட கேஸ், இதில் வந்து நீ ஜெயிச்சுட்டு தான் வரணும் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு போகிறா. ஹீரோயினுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. மிஸ்டர் சங்கன் வரும்போது தனியாக சந்தித்து ஹீரோயின் சொல்கிறா, கண்டிப்பாக நான் வந்து இந்த கேஸில் இருக்கேனா, கோர்ட்டுக்கு வருவேனா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னா ஆமாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு.
ஹீரோயின் சந்தோஷமாக அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கும்போது கால் வந்துடுது. யாருன்னா ஹீரோ தான். ஹீரோ வந்து ஹீரோயின்ட்டு நீ சாப்பிட்டியா அப்படின்னு சொல்லி கேட்கா. உடனே ஹீரோயின் இல்லை இல்லை எனக்கு சாப்பிட டைமே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறா. ஏன் டைம் இல்லை அப்படின்னு சொல்லி ஹீரோ கேட்டதுக்கு, நான் வந்து ஒரு லீகல் அசிஸ்டண்ட்டாக கோர்ட்டுக்கு போக போகிறேன். என்னது உண்மையாவா அப்படின்னு சொல்லி ஹீரோ சந்தோஷப்படல. ஆமாம் ஆமாம் மிஸ்டர் சங்கம் தான் இன்னைக்கு காலைல மீட்டிங்கில் சொன்னார், எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குன்னு சொல்லி கத்தி பேசிகிட்டு இருக்கதை மிஸ்டர் சங்கனும் போகிற வழியில கேட்டுகிட்டே போகிறாரு. ஹீரோயின் சொல்கிறான், நான் வந்து கேஸை நடத்தலை, நீயும் வந்து உட்காரணும், நான் வந்து எப்படி விட்னஸ் எல்லாம் வந்து கசக்கி புளியறேன்னு பார்க்கணும், அதை பார்த்தே நீ பயப்படணும், அப்போந்தான் இனிமேல் வந்து என்கிட்ட வந்து நீ வச்சுக்கிற மாட்டேய அப்படின்னு சொல்லி சொல்கிறா. உடனே ஹீரோ சொல்கிறான், ஆமாம் ஆமாம் சி எனக்கு எப்படி தைரியம் வரும் உங்கள் உன்ன மாதிரி லாயர்ட்டெல்லாம் வந்து வச்சுக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அதுக்கப்புறம் நைஸாக நம்ம வந்து டின்னர் போமான்னு சொல்லி ஹீரோ கேட்டதுக்கு ஹீரோயின் சொல்கிறா, இல்லை இல்லை என்னால் வர முடியாது அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே ஹீரோ அப்படின்னா நான் வந்து சமைக்கவா அப்படின்னா, சரி சரி சமைச்சு வைப்பா அப்படின்னு சொன்ன உடனே என்னது அப்படின்னு சொல்லி கசின் வந்துட்டா, ஏதோ குட் நியூஸ் போல் எங்கள்கிட்டலாம் சொல்ல மாட்டிங்களா அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் ரெண்டு பேரும் நல்லா டின்னர் என்ஜாய் பண்ணுங்க, நாங்கள் பாட்டில் ஓரமாக இருக்கோம், எங்களையும் நீங்கள் மறந்துடுங்க, நாங்களும் சாப்பிட வரோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அதை கேட்ட ஹீரோயின் வந்து, ஆ கசின் என்னோடய கசினை வந்து லன்ச் பாக்ஸ்லாம் எடுத்துகிட்டு வர சொல்லுங்கள், எதுக்கு தெரியுமா, நான் மிச்சம் மீதி இருக்கும்ல அதெல்லாம் அள்ளிட்டு போகிறதுக்கு தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறா. உடனே கசின் வந்து கீழே குனிஞ்சிச்சி இவ இருக்காளே அப்படின்னு சொல்லி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான். மிஸ்டர் சங்கன் வந்து மாடியில் தனியாக இருந்து ஹீரோயினை பற்றியே யோசிச்சுட்ருக்காரு. நான் என்னது அவளை விட்டு கொடுக்கவா இல்லை வேண்டாமான்னு சொல்லி யோசிச்சுட்ருக்காரு. நைட் ஆகிட்டு கசின் லைட்டாக வந்து ஹீரோட்ட பாஸ் பாஸ் லேட் ஆகிட்டு நான் வந்து எப்போனாலும் சாப்பிட்டுக்குருவேன், ஆனால் அவங்களுக்கெலாம் பசி எடுக்கும்ல அப்படின்னு சொன்னோன்னே, சரி சரி எனக்கு இன்னும் ரெண்டு கேஸ் இருக்குது, நான் அதை பார்த்துட்டு வரேன், நான் வந்து டேபிள் ஆல்ரெடி புக் பண்ணிட்டேன், நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லி சொல்லிடுறான். கசினு அவன் ஃப்ரெண்ட்ஸு எல்லோரும் ஜாலியாக ஹோட்டலுக்கு போய்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து ஒருத்தன் ஒரு ஆள் இடிச்சிட்டு போகிறான். ஆனால் வந்து அவன் கோவமாக இவங்கெல்லாம் போகிறத பார்த்துட்டு பின்னாடியே ஓடி வரான். கசினை பிடிச்சி அடிக்கான். என்னோடய அப்பா இன்னும் ஐசியூவில் இருக்காங்க, நீங்கள்லாம் என்ஜாய் பண்ண டின்னர் என்ஜாய் பண்ண இங்கே வந்திருக்கீங்களா? பக்கத்தில் உள்ளவங்களும் இவன் யார் யார் அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே அப்போமே கசின் சொல்லியிருப்பான் தெரியுமா, எல்லோரும் என்கிட்ட சண்டைக்கு வராங்கன்னு சொல்லி, அந்த பேஷண்ட்டோட ஃபேமிலியான். கசின் சொல்கிறான், இது வந்து டின்னர் டைம், அதனால் நாங்கள் சாப்பிட வந்திருக்கோம், உங்களுக்கு என்ன அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே விட மாட்டேங்க, கசினை பிடிச்சி அடிக்கான். எங்கள் அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, நீங்களாம் இங்கே கூத்தடிக்க வந்திருக்கீங்களான்னு சொல்லி கண்ணா பின்னான்னு திட்டி அடிக்கான்.
நர்ஸு தான் வந்து இதுக்கும் எங்களுக்கும் சம்மந்தம் இல்லை, எங்களை விடுங்க அப்படின்னு சொல்லி பேசுகிறா. ஆனால் கேட்குற மாதிரி இல்லை. பயங்கர சண்டை நடக்கு. அப்போது ஹீரோ வந்துட்டு இருக்கான். என்ன சண்டை சத்தத்தை கேட்டோன்னே ஃபாஸ்ட்டாக ஓடி போய் பார்க்கான். அவன் வந்து இங்கே சண்டை நடந்தவொடனே தடுத்து விட்டுட்டு ஹீரோ வந்து கசனுக்கு முன்னாடி நின்று ஏன் வந்து நீ வந்து இப்போ சண்டை போடுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டோம். நீ யாரில் அப்படின்னு சொல்லி அவன் கேட்ட உடனே நான் அவங்களோட டீச்சர் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம், ஓ நீ இவங்களுக்கெல்லாம் மேலே உள்ள டாக்டரா, சரி சரி, ஆனால் நீங்களாம் பார்க்க நல்லா இருக்கீங்க, ஆனால் என் கையை உடச்சிட்டிங்களே, அதுக்கு நீங்கள் காம்பன்சேஷனும் கொடுக்கணும் மன்னிப்பும் கேட்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அப்போ வந்து கசின் ஹீரோ பிடிச்சி இவங்க வந்து பெட் நம்பர் த்ரீயோட ஃபேமிலி அப்படின்னு சொன்ன உடனே ஹீரோ கசினை பார்க்கான். கசின் நெத்திலெல்லாம் ரத்த வழிதை பார்த்த உடனே ஹீரோக்கு ரொம்பவே கவலையாயிட்டு உடனே வந்து ஹீரோவை பார்த்துட்டு கசின் நானே வந்து அவங்கள்ட்ட சாரி கேட்கன்னு சொல்லி போகிறான். உடனே ஹீரோ சாரி கேட்க விடலை. டாக்டர் வந்து உங்களுக்கு எல்லாத்தையும் எல்லாத்தையும் பற்றி உங்களுக்கு சொல்லியிருப்பாங்களே, சைன்லாம் வாங்கியிருப்பாங்களே, நீங்கள் அங்கே போய் தான் கேட்கணும். ஆனால் இவங்க பாவம், இப்போ இவங்கள்ட்ட இன்டர்ன்ஸ் தான், இவங்கள்ட்ட வந்து கேட்குறதுக்கு இதுவே வேஸ்ட்டு அப்படின்னு சொல்கிறத கேட்டு அங்கே உள்ள ஒரு பொம்பளை இல்லை இல்லை இவனுங்கெல்லாம் நாய்க அப்படின்னு சொல்லி அடிக்கிறாங்க. அடுத்த சீனே ஹீரோயின் பரபரப்பாக ஓடி வர்றாங்க. எங்கன்னு பார்த்தா போலீஸ் ஸ்டேஷனில் எல்லோரும் உட்காந்துருக்காங்க. அப்போ வந்து நர்ஸு வந்து ஹீரோட்ட சாரி எங்களால் தான் உங்கள் கையில் வந்து அடிபட்டுட்டு அப்படின்னு சொல்லி கேட்டுட்ருக்கா. உடனே ஹீரோவும் அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லிடுறான். அப்போ வந்து ஹீரோயின் வந்து பார்த்த உடனே கசினுக்கு அடிபட்டுருக்கு, என்னாச்சு உனக்கு அப்படின்னு. எனக்கெல்லாம் ஒன்றும் இல்லை, ஹீரோ பாக்ஸுக்கு தான் வந்து ரொம்பவே அடிபட்டுட்டு அப்படின்ன உடனே என்னாச்சு அப்படின்னு சொல்லி ஹீரோயின் ரொம்பவே சோகமாக ஹீரோவோட கையை பிடிச்சிக்கிறா. அந்த போலீஸ் ஆஃபீஸர் வந்து நீங்கள் யாருன்னு சொல்லி ஹீரோயினை பார்த்து கேட்டோன்னே நான் வந்து Lawyer அப்படின்னு சொன்னது கேட்டேன். அடிச்சாம்ல அவன் வந்து சொல்கிறான், இவங்க தான் இந்த ஹாஸ்பிட்டல் மேலே நான் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறேன், இவங்க இந்த இவன் இவன் தான் என்னை அடித்தான் அப்படின்னு சொல்லி ஹீரோவை காமிச்சு கத்திக்கிட்டு இருக்கான். ஹீரோயின் சொல்ல, நீ கத்துனதுனால எல்லாமே உண்மையாயிருமா, உன்னைய விட இங்கே தான் காயம் அதிகமாக பட்டிருக்கு. ஹீரோ வந்து ஹீரோயின் பேசுகிறத அப்படியே ரசித்து பார்த்துட்ருக்கான். அதுக்கப்புறம் போலீஸ் ஆஃபீஸர் வந்து ஃபைனை மட்டும் கட்டிட்டு கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாரு. ஹீரோ வந்து சரி வாங்க நாளைக்கு நம்ம எல்லோரும் பார்ப்போம், இப்போ சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்றான். ஹீரோயினை பார்த்து நீயும் வா அப்படின்னு சொல்லி சொல்கிறான். ஹீரோயின் உடனே கையை பிடிச்சி உன் கையை எப்படி இருக்குன்னு சொல்லி கவலைப்பட்டுட்டு இருக்கா. அந்த இங்கே ரொமான்ஸ் ஓடுறத அந்த சைடு எல்லாரும் சிரிச்சுட்டு பார்த்துட்டு இருக்கிறத பார்த்துட்டு ஹீரோயின் தள்ளி போயிடுறா. ஹீரோயின் வந்து ஃபஸ்ட் எய்ட் பாக்ஸை கொடுத்து உங்கள் ஃபேமிலிலாம் பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்களே வந்து உங்களை உங்கள் வந்து இது மெடிசின்லாம் போட்டுக்கோங்கன்னு சொல்லி சொல்கிறான். உடனே அப்போ ஒருத்தர் சொல்கிறான், ச்சே ஹீரோ எப்படி அவன் தான் என்னோடய ஹீரோ, சூப்பராக வந்து எங்களெல்லாம் காப்பாற்றினான் அப்படின்னு சொல்லி சொல்லிகிட்டு இருந்தான். ஆனால் என்ன கொடுமை அப்படின்னா இவங்கெல்லாம் நல்லா தான் இருக்காங்க, ஹீரோக்கு தான் கையில் அடிபட்டிருக்கு, சமைச்ச ஆனால் சமைச்சது ஹீரோ தான்.
ஹீரோ வந்து ரொம்பவே ஒரியும் ஸ்ட்ரெஸ்டாகவும் இருந்தான்னு சொல்லி கசின் சொல்கிறான். உடனே அதை கேட்ட ஹீரோயினும் ஹீரோட்ட போய் நீ வந்து உண்மையிலேயே ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்தியா அப்படின்னு சொல்லி கேட்கா. ஹீரோவும் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ தான் பக்கத்தில் இருக்கியே அப்படின்னு சொன்ன உடனே நீ கையில் இதை வச்சுட்டு எப்படி நீ சமைச்ச அப்படின்னு சொல்லி கேட்கா. சமைச்சு முடிச்ச உடனே பாவம். அதுக்கப்புறம் வந்து ஸ்பெஷல் டிஷ்ஷு ஹீரோயின் கேட்ட டிஷ்ஷையும் ஹீரோ செஞ்ச உடனே கசின் சொல்கிறான், ரொம்ப தான் ஹீரோ உன்னைய வந்து கேர் பண்ணி பார்த்துக்கிறான், ஹீரோயின் பெருசாட்டு சாப்பிடுடா அப்படின்னு சொல்லி சொல்கிறா. அதுக்கப்புறம் எல்லோரும் சாப்பிட்றாங்க. எல்லோரும் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து நர்ஸு சொல்கிறா, நான் வந்து இனிமேல் ஜிம்முக்கு போய் ஒர்க் அவுட் பண்ணி ஹீரோ மாரி ஆக போகிறேன், எல்லாரையும் காப்பாற்றுவேன், யார் வந்தாலும் அடித்து தூள் கிளப்புவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். உடனே ஹீரோ சொல்கிறான், நம்ம வந்து தேவையில்லாத சண்டைக்கெல்லாம் போகவே கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு டாக்டரோட வாழ்க்கை வரலாறு எப்படின்னு சொல்லி அட்வைஸை கொடுக்க உடனே எல்லோரும் சரி சரின்னு கேட்டுக்கிறாங்க. ஹீரோயினும் ரொம்பவே ஆர்வமாக கேட்கா. அதுக்கப்புறம் எல்லோரும் டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லி போயிடுறாங்க. ஹீரோ ஹீரோயின் மட்டும் பேசிக்கிட்டு இருக்காங்க. கசினை பற்றி தான் பேசிகிட்டு இருக்காங்க. அவனுக்கு அடிபட்டதை பற்றி நீ என்ன நினைக்கேன்னு சொல்லி ஹீரோ கேட்கான். என்ன செய்ய பயமாக தான் இருக்கு, அவன் சின்ன பையன் அப்படின்னு சொல்லி சொல்லிகிட்டு இருக்கா. சரி அதனால் என்ன செய்ய முடியும் உடனே ஹீரோயின் சொல்கிறா, அவனால் உன்னை மாதிரி ஒரு பெரிய டாக்டர் ஆக முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்கா. ஏன் ஆக முடியாது அப்படின்னு சொல்லி இவன் சொல்கிறான். நீ நல்லா டேலண்ட்டாக இருக்கல்ல, அவன் அப்படி கிடையாதுல்ல அப்படின்னோடனே அப்படிலாம் இல்லை, ஹார்ட் ஒர்க் தான் வேணும் மெயினாக, டேலண்ட் வந்து அதுக்கப்புறம் தான், ஹார்ட் ஒர்க் பண்ணால் கண்டிப்பாக அவனாலேயும் ஆக முடியும் அப்படின்னு சொல்லி ஹீரோ சொல்கிறான். ஆமாம், உன் உங்களோட பாட்டி வந்து உடம்பு சரியில்லாமல் இருக்கையில் வந்து ரொம்பவே எல்லோரும் கஷ்டப்பட்டிருக்கீங்க, அதனால தானே அவன் டாக்டர் ஆகணும்னு சொல்லி ஆசைப்பட்டிருக்கான் அப்படின்னு சொல்லி ஹீரோ சொல்கிறத கேட்ட ஹீரோயினும் ஆமாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறா. உடனே ஹீரோயின் அப்போ நீ எதுக்காண்டி டாக்டர் ஆகணும்னு நினச்சேன்னு சொல்லி கேட்கா. ஹீரோ சொல்கிறான், என்னோடய பேரோட அர்த்தமே வந்து நல்ல டாக்டர்னு தான் அர்த்தம். என்னோடய அப்பா அம்மா என்னோடய சின்ன வயசுலேயே வந்து வெளிநாட்டில் தான் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க, ரிசர்ச் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நான் வந்து என்னை என்னோடய தாத்தா தான் வளர்த்தாரு. நிறையவே பழங்காலத்து மருந்து எல்லாத்தையுமே எனக்கு சொல்லி கொடுத்து புக்ஸ் எல்லாம் வந்து அவர் தான் படிக்க சொல்லுவார். எனக்கு தெரியும் எவ்வளோ கஷ்டம்ன்ட்டு, ஆனால் அவர் எனக்காண்டி ரொம்பவே ஹார்ட் ஒர்க் பண்ணார், அதனால தான் நான் வந்து டாக்டரை சூஸ் பண்ணேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அப்புறம் ஹீரோ வந்து ஹீரோயின் ரொம்பவே க்ளோஸாக பார்த்துட்டு நான் வந்து உன் கூட எப்போதுமே இருக்கணும்னு சொல்லி ஆசைப்பட்றேன், உன்னை எப்போதுமே வந்து நான் லவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்லிவிட்டு ரெண்டு பேருமே ரொமான்டிக்காக லுக் விட்டுட்ருக்காங்கப்பா. அடுத்து என்ன நடக்குதுங்கிறத நம்ம நெக்ஸ்ட் பார்ட்டில் பார்ப்போம்.
இந்த ட்ராமா உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம R R Dramas சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.